Trichy Valluvar Nagar அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய திருக்கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. திருச்சி மாநகர் மதுரை ரோடு வள்ளுவர் நகர் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம். இக்கோவிலில் நேற்று ஐயாளம்மன் படித்துறையிலிருந்து திருமஞ்சனம் புனித நீர் எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து மாலை வாஸ்து சாந்தி முதலிய பூர்வாங்க பூஜைகளோடு முதல் கால யாகசாலை துவங்கி நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை கோ பூஜையுடன் இரண்டாம் கால யாக பூஜை துவங்கி ஒன்பது நாற்பத்தி ஐந்துக்கு செல்வ விநாயகர் கோபுர கலச கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.